தமிழ் மக்களுக்கு அன்பான வணக்கம். இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போகிறது
நம்பரை சொல்கிறாரு. ஆ ஆ ஓகே.
மந்திரம் ஓம் காளிகாய வித்மகே மாதாத்மரூபாய தீமகி தன்னோ துர்க்கி பிரச்சோதயாத். காத்யாயனாய வித்மகே கன்னிகுமாரி தீமகி தன்னோ துர்க்கி பிரச்சோதயாத். ஓம் மகாலட்சுமாः வித்மகே விஷ்ணுபத்மாः தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் வாணி தேவி வித்மகே பிரம்மபத்மாः தீமகி தன்னோ சரஸ்வதி பிரச்சோதயாத். ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே அம்பிகே தேவி கௌரி நாராயணி நமஸ்துதே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அப்படியே வா, அந்த அம்மா கிட்ட வா.
அப்படியே திரும்ப திரும்ப திரும்ப. ஆ, அதெல்லாம் எடுத்தாச்சு, அதான் எடுத்தாச்சு.
இவர் தான் நம்ம சுந்தரமூர்த்தி ஐயா.
அவ்வளோதான்.
இவர் வந்து சென்னை நல்ல ஆன்மீகவாதி, வசியம், தொழில் வசியம், கணவன் மனைவி வசியம். இவர் நேர்மையான வசியம்தான் செய்வார். கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், அந்த பில்லி சூனியம் அந்த மாதிரி. இது இது வந்து இந்த அம்மன் வந்து துர்க்கை அம்மன், துர்கா தேவி. இந்த கோவில் எங்கே இருக்குன்னா நம்ம சென்னையில் கோவிலாம்பாக்கம் அப்படின்ற ஊரில் இந்த இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த அம்மன் ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன், ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். இதில் வந்து உங்களுக்கு வந்து பில்லி சூனியம் இருக்குது. ஆனால் நேர்மையான விஷயம் செய்வார். ஆண் பெண் வசியம்லாம் செய்ய மாட்டார். கணவன் மனைவி வசியம்னா செய்வார், நேர்மையாக இருப்பார். அதுக்குள்ளே இது நீங்கள் எது வேணாலும் இருக்கலாம். சென்னை மக்களாக இருந்தாலும் சரி, இல்லை சுற்றுப்புறத்தில் எங்கே இருந்தாலும் சரி, ஐயா நம்பரை நான் கொடுக்குறேன், நீங்கள் அதில் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். அதை விட முக்கியமான விஷயம், இவர் சுற்றி கோயிலை சுற்றி சுற்றி நல்ல வளாகங்கள், அதாவது எப்படி ஒரு பலி கொடுக்கணும், கிடா வெட்டணும், இல்லை ஒரு கோழி பலி கொடுக்கணும், எல்லா வசதியும் இருக்குது. மரத்தில் நிழல் இருக்குது. அந்த சென்னையில் இந்த இது அமைஞ்சதே ஒரு பெரிய விஷயந்தான். கோயிலாம்பாக்கத்தில் இவர் வந்து ஒரு நேர்மையான ஆள். அதாவது எப்படின்னா நேர்மையானவர். உங்களுக்கு அந்த எதுவாக இருந்தாலும் ஒரு எலுமிச்சம்பழத்தில் சின்ன சின்ன ஒரு விஷயந்தாலே சில எலுமிச்சம்பழத்திலே அவர் செஞ்சு கொடுத்துருவார். அவர் நம்பர் நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். கடைசியாக நான் அவர் நம்பரை கொடுக்குறேன், நீங்கள் அவர் போய் பாருங்கள். பார்த்துட்டு சென்னை வாசி மக்கள் நல்ல மாதிரியாக ஒரு இது பண்ணி நல்லா இப்போ கணவன் மனைவி சண்டைன்னா அந்த துர்கா தேவி கண்டிப்பாக தீர்த்து வைக்கும் எல்லாத்தையும். இது உண்மையான வார்த்தை. இது நம்மளுக்குள்ளே இப்போ இந்த இது வில்லி சூனியம் இந்த மாதிரின்னா அவர்கிட்ட சுற்றுப்புறத்தில் அவர்கிட்ட போகலாம். இப்போ கணவன் மனைவி வசியம், இப்போ இந்த தொழில் வசியம்னாலும் அவர்கிட்ட நீங்கள் போகலாம். நல்லா நேர்மையான ஆள், பார்த்து இது பண்ணுவார்.
நம்பரை சொல்கிறாரு. ஆ ஆ ஓகே.
மந்திரம் ஓம் காளிகாய வித்மகே மாதாத்மரூபாய தீமகி தன்னோ துர்க்கி காத்யாயனாய வித்மகே கன்னிகுமாரி தீமகி தன்னோ துர்கி பிரச்சோதயாத். ஓம் மகாலட்சுமாः வித்மகே விஷ்ணுபத்னாः தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் வாணி தேவி வித்மகே பிரம்மபத்னாः தீமகி தன்னோ சரஸ்வதி பிரச்சோதயாத். ஓம் சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே அம்பிகே தேவி கௌரி நாராயணி நமஸ்துதே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அப்படி வா, அந்த அம்மா கிட்ட வா.
அப்படியே திரும்ப திரும்ப திரும்ப. ஆ, அதெல்லாம் எடுத்தாச்சு, அதெல்லாம் எடுத்தாச்சு, அவ்வளோதான்.
இந்த கோவிலை பற்றி பேசுகிறதுக்கு வார்த்தையே கிடையாது. சித்தர்கள் கனவுல வந்து கட்டப்பட்ட கோவில். எல்லாரும் வாங்க, எல்லாருக்கும் நல்ல பலன் உண்டு. வணக்கம்.